இன்னும் சற்று நேரத்தில் நம்ம சூரிய உதயம் பார்க்கிறோம். சரியா? சூரியன் கிளம்பி விட்டார். பபி, நீங்கள் கருங்கலில் இருந்த போது கூட என்னை வந்து பார்க்க வரவில்லையே குளச்சலுக்கு. எப்ப வர்றீங்க சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளுடன் இந்த குளச்சல் கடற்கரைக்கு வாங்க, சாயந்தரம் வருவீங்களா? பபி, பபி டி வாங்க. சுஜாதா வணக்கம்மா. வானம் நல்லா இருக்குதா? இப்ப சூரிய உதயம் வரும் பாருங்க. பபி இருக்கிறீங்களா? ஆ ஆமா ஆமா, சூரியன் இப்ப வரப்போகுது. சூரியனுக்கு ஒரு குட் மார்னிங். வாருங்கள், அன்போடு வரவேற்கிறேன். மணி ப்ரோ, பெங்களூர் எப்படி இருக்குது? பெங்களூர் நல்லா குளிர்ச்சியா இருக்குதா?
அப்படியா? சரி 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 சரி. பெங்களூர்ல இருக்கிறீங்களா? இந்த மணின்னு சொல்றவங்க வந்து பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க. கிரீன்ஸ்ன்னு சொல்றவங்க பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க. முத்துக்குமார் அப்படின்னு சொல்றவங்க பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க. நம்ம லைவ் உறவுகள். மணி ப்ரோ, பபின்னு சொல்றவங்க பெங்களூர்ல இருக்கிறாங்களா? அவங்ககிட்ட நீங்க பேசுங்க. ஆமா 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 ஆமா, இங்கேயும் அப்படிதான். இந்த சூரியன் உதயம் வருது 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 வருது. பபி எங்க இருக்கிறீங்க சொல்லுங்க. மணி ப்ரோ வந்து பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு அவங்கள பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தா நீங்க பார்க்கலாம். சரியா?